அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் சண்டே அன்னைக்கு எடுத்த vlog தான். அதுவும் ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்துட்டு எடுக்க ஆரம்பித்தேன். லஞ்சுக்கு சமைக்கும் போது தான் எடுத்திருந்தேன். என்ன சமைச்சிருந்தேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்னைக்கு வந்துட்டு மாமி லஞ்ச் பாதி வேலை வந்து முடிச்சிட்டாங்க. நான் மட்டன் மட்டும் கொஞ்சம் ட்ரையாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் சுக்கா மாதிரி. அதுக்கு மட்டன் வந்துட்டு ஒரு அரை கிலோ, அது கூட வந்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அது கூட வந்துட்டு பெருஞ்சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, கரம் மசாலா கால் ஸ்பூனு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் வந்துட்டு ப்ரெஷர் குக் பண்ண வச்சுட்டேன். மட்டன் வந்து குக்கர் விசில் வந்த பிறகு அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுட்டேன். நல்லா வந்துட்டு ப்ரெஷர்லாம் வந்துட்டு ரிலீஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம வெசல்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையுமே சைடில் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா வந்து மட்டன் வெந்திருந்துச்சு. சரி வந்து சுக்கா மாதிரி தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். சட்டியில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே வந்து சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருந்தோம்ல மட்டன், அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நான் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டிருந்தால காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால நார்மல் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே வந்துட்டு கொஞ்சம் பெப்பர் தூளும் போட்டு நல்லா வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு வந்துட்டு வற்ற விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆணுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வந்துட்டு மல்லித்தழை தூவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கணும்னா நல்லா ட்ரையாக மாறிடும். இந்த ஸ்டேஜில் இருந்தாவே போதும், சாதத்தோட விரவி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்னும் சுக்காவாக வேணும்னா இன்னுமே வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா ட்ரையாக மாறிடும். mutton சுக்கா ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே சைடில் வந்துட்டு ஒரு வேலையுமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு வாட்டர் மெலான் வாங்கியிருந்தோம். அது இருக்குதேன்னு சொல்லிட்டு காலையிலே கட் பண்ணி ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்ன ஆச்சுன்னா காலையிலே வந்து அது கெட்டு போச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னால் வாங்கினது, வாங்கும் போது நாங்கள் பார்க்கவே இல்லை. கொஞ்சம் காயாக இருக்கும், ரெண்டு நாளுக்கு அப்புறம் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. கட் பண்ணி பார்த்தா அது என்ன ஆச்சுன்னா நல்லா அழுகுன மாதிரி இருந்துச்சு. சரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த காயை போய் கொடுத்துட்டு திரும்ப இதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாட்டுக்காய் இல்லைன்னு சொல்லிட்டு இதை கொடுத்து அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. சரி இதையும் அந்த மாதிரி வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம்னா கா வந்த உடனே கட் பண்ணி கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு மீதத்தை மீதத்தை வந்துட்டு குச்சி ஐஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். குச்சி ஐஸ்க்கு சேமியா எல்லாமே எப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்துட்டு கொஞ்சம் போல் எடுத்து சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சுருந்தேன். நம்ம சுடு தண்ணியில் போட்டு வேக வைக்கும் போது என்ன ஆகும்னா டக்குன்னு வெந்துடும். அதனால வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வந்துட்டு வேக வச்சு எடுத்திருந்தேன். நல்லா வெந்த பிறகு அந்த சுடு தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதை கீழே ஊற்றிட்டு நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஆறட்டும்னு சொல்லி வச்சுட்டேன். அது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் இந்த பக்கம் ஜூஸுமே எடுத்துகிட்டு நல்லா வந்துட்டு எந்த ஒரு கட்டியுமே இல்லாமல் விதையெல்லாம் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் என்கிட்ட ஐஸ் மோல்டு இருந்துச்சு, அதில் வந்து நான் செட் பண்ண வச்சுருந்தேன். உங்கள்கிட்ட ஐஸ் மோல்டு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம நார்மல் டம்ளர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் சேமியா முதல்ல சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஜூஸ், அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பேப்பர், அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட கிளிங் ரேப் இருந்தால் கிளிங் ரேப்பு, அப்படி அதுவும் இல்லைன்னா அலுமினியம் ஃபாயில், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்துட்டு இந்த மாதிரி வச்சு ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு கிளிங் ரேப்புன்றதால நான் எதுவுமே போடலை, நார்மலாகவே வந்துட்டு அப்படியே ஒட்டி வச்சுட்டு அதில் லைட்டாக நைஃப் வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த குச்சியை வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இந்த குச்சி இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவர் வந்துட்டு ஐஸ் குச்சி மாதிரியே வாங்கிட்டு வந்திருந்தார். அந்த ஐஸ்கிரீம் விற்பாங்கள்ல அவங்கள்ட்ட போயிட்டு அது பார்க்கவே நல்லா நல்லா இருந்துச்சு. நம்ம குச்சி ஐஸ்னாவே இந்த மாதிரி குச்சி இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால அதை வச்சு அப்படியே சூப்பராக வச்சுருந்தோம். வச்சு வச்சு பார்த்ததுலேருந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து எடுத்து எடுத்து பார்த்துருப்பேன், செட் ஆகிடுச்சா செட் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு செட் ஆகவே இல்லை. நம்ம மதியம் போல் வச்சோம், பட் செட் ஆகிறது காலையில் ஆகிடுச்சு, ஓவர் நைட் ஆகிடுச்சு. நீங்களுமே நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் பாருங்கள், நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கும். அப்புறம் எடுத்த உடனே வந்துட்டு என்ன ஆச்சுன்னா நல்லா கட்டியாக இருக்குது. எடுத்து எடுத்து பார்த்தா வரவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு பவுலு அப்படி இல்லைன்னா ஏதாவது கப்பில் தண்ணி வச்சு இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்தோம்னா சூப்பராக எடுக்க வந்துச்சு. எடுத்த உடனே சாப்பிட்றணும், இல்லைன்னா உருகிடும். நான் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சுருந்தேன், அப்போவே உருக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் வேறு வந்து சக்கரைலாம் போட்டிருந்தேன்னா நல்லா வந்து ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு இந்த மெத்தடில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.